கார் வாங்குறதுங்கிறது வெறும் இரும்பு பெட்டியை வாங்குறது இல்ல நண்பா, அது நம்ம குடும்பத்தோட கனவை வாங்குறது. கஷ்டப்பட்டு சேர்த்த காசு, அதுல ஒரு நிம்மதி வேணும்னு நினைப்போம். ஆனா 2026ல ஒரு பெரிய குழப்பம் இருக்கு. சிட்டி டிராஃபிக்ல ஒரு கத்தி மாதிரி நெளியிற ஹேட்ச்பேக் வாங்கலாமா, இல்ல நெடுஞ்சாலையில ஒரு வெள்ள மேகம் மாதிரி மிதந்து போற Sedan வாங்கலாமா? Sedan தான் கெத்துன்னு ஒரு பக்கம் தோணும், ஹேட்ச்பேக் தான் பிராக்டிக்கல்னு இன்னொரு பக்கம் தோணும். எது உங்க குடும்பத்தோட நிம்மதியை அதிகப்படுத்தும்? முதல்ல ஹேட்ச்பேக் பக்கம் வருவோம். 2026ல டிராஃபிக்குங்கிறது ஒரு நரகம் மாதிரி ஆயிடுச்சு. அங்கதான் ஹேட்ச்பேக் ஒரு கத்தி மாதிரி வேலை செய்யுது. சின்ன வண்டி, பார்க்கிங் பண்ண ஈஸி, இடுக்குல புகுந்து போயிடலாம். முக்கியமா 2026ல வர்ற பல ஹேட்ச்பேக் வண்டிகள் இப்போ பிரீமியம் ஆகிடுச்சு. அதாவது கம்மியான விலையில எல்லா அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸும் இதுல கிடைக்குது. பேச்சுலர்ஸுக்கும் சின்ன குடும்பத்துக்கும், ஆஃபீஸ் போயிட்டு வரணும், சிட்டிக்குள்ள மட்டும்தான் என் உலகம்னு சொல்றவங்களுக்கும் இதுதான் வரப்பிரசாதம். ஆனா நெடுஞ்சாலையில ஏறி அந்த ஆக்சிலரேட்டரை அமுக்கும்போது Sedan ஒரு ராஜாவா மாறிடும். ஏன் தெரியுமா? இதோட ஏரோடைனமிக்ஸ். காத்து வண்டியை பின்னாடி தள்ளாம வழுக்கிக்கிட்டு போகும். இதனால வண்டி 100 கிலோமீட்டர் வேகத்துல போனாலும் ஒரு கல்லு மாதிரி ஸ்டேபிளா இருக்கும். 2026ல வர செடான்ல பின்னாடி உட்கார்ந்தா ஒரு சோஃபால உட்கார்ந்த மாதிரி இருக்கும். லெக் ரூம் தாராளமா இருக்கும். நீங்க வருஷத்துக்கு 4 தடவை ஊருக்கு போற ஆளா இருந்தா உங்க அப்பாவோட அம்மாவோட முதுகு வலியை குறைக்க ஒரே வழி அது Sedan தான். நிஜத்தை பேசுவோம். ஹேட்ச்பேக்ல டிக்கி இடம் கம்மி, ஆனா வண்டி ஓட்ட செம ஈஸி. செடான்ல டிக்கி செம்ம பெருசு, லகேஜை பத்தி கவலையே இல்ல. ஆனா ஒரு விஷயம், செடானோட அடிபாகம் கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொஞ்சம் கம்மி. நம்ம ஊர் ஸ்பீட் பிரேக்கர்ல நிதானமா தான் ஏத்தணும். இதுவே ஹேட்ச்பேக்ல அந்த பயம் கொஞ்சம் கம்மி. உங்க வீட்ல ரொம்ப வயசானவங்க இருந்தா செடானோட தாழ்வான சீட்ல ஏறி இறங்க கஷ்டப்படுவாங்க. இதுவே ஹேட்ச்பேக்ல அவங்க வசதியா ஏறிடுவாங்க. 2026ல உங்க பட்ஜெட் 15 லட்சத்தை தாண்டுனா Sedan ஒரு பிரீமியம் வாழ்க்கையை கொடுக்கும். முடிவா சொல்லணும்னா, உங்க ஓட்டம் 80% சிட்டிக்குள்ள தான் அப்படின்னா ஹேட்ச்பேக் எடுங்க. ஆனா உங்க குடும்பத்தோட பாதுகாப்பு, சொகுசு, அந்த ஒரு கம்பீரம், இதுதான் உங்க உலகம்னா Sedan தான் ராஜா. 2026ல ரெண்டுமே அட்வான்ஸ் ஆகிடுச்சு. உங்க மனசு எதை நோக்கி துடிக்குது? கமெண்ட்ல சொல்லுங்க. உங்கள் பயணங்கள் இனிமையாகவும் பாதுகாப்பாகவும் அமைய வாழ்த்துக்கள். நன்றி.